கிருஷ்ணர் ஜெயந்தி எல்லாரும் இந்தியா முழுக்க விசேஷமாக வெளிநாட்டிலே கொண்டாடுறாங்க. கிருஷ்ணர் வந்து மகாவிஷ்ணு தான் கிருஷ்ணர் அவதாரம் பண்ணுறாரு. உலகத்தில் அதர்மம் அழிய போது, நல்லவங்க கஷ்டப்படும் போது அது நான் அவதாரம் எடுப்பேன்னு சொல்லி தான் ராமாவதாரம் மேலே எடுத்தார். அது வந்து அதுக்கப்புறம் இப்போ கிருஷ்ணாவதாரம் எடுத்தார். என்னென்னா நிறைய அசுரர்கள் அதிகமாகி மக்கள் அது அசுர தேவர்களையும் மக்களையும் ரொம்ப குடும்பப்படுறதுனால அவர் கிருஷ்ணாவதாரம் எடுக்கிறாரு. அவர் வந்து மதுரை மன்னன் கம்சனுடைய தங்கை தேவகிக்கு வசுதேவங்கிறவங்க கல்யாணம் பண்ணிக்கக்குள்ள ஒரு அசிரியர் வாக்கு சொல்லுது, அந்த தேவகியுடைய எட்டாவது பையனால் நீ இறந்து போயிடுவான்னு சொல்லி அந்த ஹம்சன் சொன்னா அவனுக்கு கோவம் வந்துடுது. அந்த நேரமே தங்கச்சியும் அந்த வசதி அவர் மாப்பிள்ளையும் கொல்ல கத்திய விட்ட போகிற உடனே அவங்க கெஞ்சுறாரு, என் எட்டாவது பிள்ளை தானே உனக்கு அடின்னு சொல்கிறாங்க, எங்களை விட்டு நாங்கள் என்ன எங்களை வந்து நீ என்னன்னாலும் பண்ணிக்க, ஆனால் எங்கள் குழந்தைய அழிச்சிடாத, எங்களை ஜெயிலெலாம் போடுன்னு சொல்லி கெஞ்சோன்னா ஜெயிலில் போட்டுறாரு. ஒவ்வொரு பிள்ளை பறக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையில வந்து அவரை அடி கொண்டு விடுறாரு. 7 பிள்ளை கொண்டு விடுறாரு. எட்டாவது பிறக்கக்குள்ள அவர் என்ன பண்ணுறாரு, கனவுல அந்த வசுதேவோட கனவுல வந்து இந்த குழந்தை பிறந்த உடனே கோகுலத்தில் கொண்டு நந்துவேன்னு இருக்கிறாரு. அவன் அந்த குழந்தைக்கு அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைய போட்டு இந்த குழந்தைய அங்கே போட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்தேன்னு சொல்லி கனவு வந்து சொல்கிறாரு. அது மாதிரி இவருக்கு எட்டாவதாக கிருஷ்ணர் பிறக்கிறாரு. பிறந்த உடனே ஹம்சனுக்கு ஏன்னா மக்களுக்கெல்லாம் குழந்தை வந்தோன்னா ராஜாவை தெரிவிக்கணும்னு அறிவிச்சிருப்பார். ஆனால் இவர் என்ன கிருஷ்ணருடைய இதனால அந்த காவலாளியெல்லாம் அப்படியே தூங்கிறாரு. அந்த பிள்ளை சத்தம் கட்டோன்னா அவர் வசுதேவர் அந்த குழந்தை அவர் வசுதேவர் சொன்ன கூட பிள்ளைய தூக்கி அந்த குழந்தைய தூக்கிட்டு அந்த யமுனாத்தை போகும்போது யமுனா ரெண்டாக வடிவந்து கொடுக்குது. சரியான மழை. அப்போ ஆதிசேஷன் கொடை பிடிச்சிட்டு அந்த குழந்தைய வந்து கோகுலத்தில் கொண்டு நந்தகோபன்னு ஒரு யாதவ மன்ன ராஜா இருக்கிறாரு. அந்த வீட்டில் யசோதை அப்படிங்கிறவளுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைய இந்த குழந்தைய அங்கே போட்டுட்டு அந்த குழந்தைய அங்கே தூக்கிட்டு வந்துடுறாங்க. ஹம்சனுக்கு வந்து அதே வந்த உடனே அந்த திறக்கதை தானாக பூட்டிக்குது. காலை முடிஞ்சோடனே இவன் பிள்ளை பிறந்துட்டோடனே ஹம்சன் வந்து என்ன பண்ணுறான், இங்கே பார்த்தா பெண் குழந்தையா இருக்குது. உடனே அந்த கோவத்தில் என்ன பண்ணுறான், அந்த பெண் குழந்தைய அப்படியே செவுத்துல அடித்து சாகடிக்கிறான். அது சாகடிச்சோடனே அது வந்து ஒரு மாயை, மாயைன்னா அது சக்தி. அவ என்ன சொல்கிறா, அட என்ன கொஞ்சம் கொன்னுடலாம், நான் வந்து நீ கொன்ன கொல்றதுக்கு கோகுலத்தில் கிருஷ்ணன் அங்கே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடும். உடனே அவன் என்ன கோகுலத்தில் போய் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி அதை கண்டுபிடிக்காக பூதகிங்கிற ஒரு பொண்ணு அனுப்புவார். அரக்கி. அவள் தன்னுடைய மார்பில் விஷத்தை தடவிட்டு போய் யார் வீட்டில் குழந்தை பிறந்துக்குன்னு பார்த்து சும்மா பார்க்க நல்ல அழகான பெண் மாதிரி வேஷம் போட்டு அந்த பால் கொடுக்க அங்கே போய் பார்ப்பா. அதை கிருஷ்ணர் அதே மாதிரி கிருஷ்ணர் பிறந்த வீட்லேயும் போய் பார்த்தோன்னா அப்புறம் கிருஷ்ணருக்கு அவருக்கு தெய்வம் இல்லை, அவர் தெரிஞ்சுக்கிடும். அப்போ அவருடைய மார்பை கடித்து அவளை அந்த பூத அரக்கேசத்தை கொண்டு வந்து அவளை சாகடிக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பறவை மூலமாகவும் சக்கரம் மூலமாகவும் பெரிய பெரிய மரங்கள் புயலாக காற்றாக வந்து அவரை சாகர பாப்பா அவர் எல்லாத்துலையும் தப்பிச்சுட்டு வந்துடுறாரு. ஆனால் பிறகு அவர் துவாரைக்கு வர ராஜா வந்துடுறாரு. அப்போ பூமாதேவி சொல்கிறா, கிருஷ்ணா எனக்கு ரொம்ப பூமி பாரம் தாங்கலை, ஏதாவது வழி பண்ணக்கூடாதா அப்படிம்பா. சரி உனக்கு ஒரு வழி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்போ தான் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை தாராகிறப்போ இவர் பாண்டவர் பக்கம் இருந்து குருஷேத்திர போரை நடத்தி அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பெரிய 18 நாள் போர் நடக்கல, அதில் எல்லாரும் அழியும்படியாக செஞ்சு பூமி பாரத்தை குறைக்கிறாரு, வாக்கு கொடுத்து பூமி பாரத்தை குறைக்கிறாரு. அந்த கிருஷ்ண அவதாரம் வந்து வந்து இன்றைக்கும் அந்த மக்களுக்கு வந்து நல்ல தன்னை வேண்டி நினச்சி சொல்கிறதுக்கு வேண்டுறவங்களுக்கும் தான் சொல்படி நடக்கிறவங்களுக்கும் அவர் அருள் புரிவாருங்கிற நம்பிக்கையில் தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுறாங்க. கிருஷ்ணருக்கு பிடிச்சமானது என்னென்னா பால் பாயசம், வெள்ளை சீடை, முறுக்கு எல்லாம் தான் அவருக்கு பிடித்தமான ஜாமான். வெண்ணெய். அவர் வந்து அந்த யாதவ குலத்தில், யாதவெல்லாம் இடையர் குலம், நிறைய பசு மாடாக வச்சுருப்பாங்கல்ல, அந்த குலத்தில் பிறந்தனால அந்த வெண்ணெய் வச்சாலும் அவருக்கு பிடிக்கும். அதனால் இந்த வெண்ணெய் வச்சு அவருக்கு பிடித்தமான ஜாமான் வச்சு கிருஷ்ணனை மனசில் வேண்டிக்கிட்டால் அவர் வந்து நமக்கு வந்து கிட்ட அருள் புரிவார் நம்பிக்கை. அதோட மக்கள் நல்ல வழியாக நடக்கிறதுக்காக பகவத்கீதைங்கிற நூலை அவர் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ண உலகத்துக்கே நல்வழி காட்டியிருக்காருங்கிறது தான் அந்த கிருஷ்ணாவதாரத்தின் முக்கியத்துவம்.